சங்க இலக்கியங்களில் காணப்படும் 5 அறக்கருத்துக்களை தொகுத்து அவை இன்றும் தேவையே என்பதனை நிறுவுக. சங்க இலக்கியங்கள் காட்டும் அறக்கருத்துகள். முன்னுரை. சங்க காலத்தில் அறத்தை மனித உறவின் மையமாக கொண்டிருந்தனர். சமயக் கலப்பில்லாத மானிட அறம் இயல்பாக நிலவிய காலம் அது. சமூகக் கடலின் துளியாக விளங்கும் மனிதன் பிறரோடு தன்னை இணைத்துக் கொள்ளும் போதெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறான். வணிக நோக்கம் இல்லாமல் அவன் செய்த அறம் போற்றத்தக்கது. சங்க இலக்கியங்களில் காணப்படும் அறக்கருத்துகள் சிலவற்றை இங்கு காண்போம். அவை இக்காலத்துக்கும் தேவையே என்பதை உணர்வோம். அறக்கருத்துகள் 5. அரசியல் அறம், அறங்கூறவையம், போர் அறம், கொடை, வாய்மை. அரசியல் அறம். மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்றக் குடையும் அறத்தின் குறியீடுகளாக போற்றப்பட்டன. அறநெறி முதற்றே அரசின் குற்றம். அறன் நெறி பிழையா திறனறி மன்னர் பாண்டியன் இளவந்திகை பள்ளித்துஞ்சிய நன்மாறன் குறித்து மதுரை மருதன் இளநாகனார் பாடிய வரிகள் இவை. இன்று மக்களாட்சி நடைபெற்றாலும் மக்கள் பிரதிநிதிகள் நெறி தவறாது ஆள வேண்டும். செங்கோல் ஆட்சி என்பது மன்னர் ஆட்சிக்கு மட்டும் பொருந்துவது அன்று, மக்களாட்சிக்கும் பொருந்தும்.
ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற இரு நிலைப்பாடு இருந்தாலும் மக்கள் முன்னேற்ற திட்டங்களை செயல்படுத்தும் போது இணைந்து செயல்பட வேண்டும். தங்கள் கொள்கைகளில் பற்று இருப்பதைப் போல் மக்கள் நல்வாழ்வில் அறம் ஓங்கி நிற்க வேண்டும். அறங்கூறவையம். அறம் அறக்கண்ட நெறி மான் அவயம் என்கிறது புறநானூறு. மதுரையில் இருந்த அவயம் பற்றி மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. அங்குள்ள அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது என்கிறது. உயர் நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் இன்றைய அறம் கூறும் அவயங்களாக உள்ளன. மக்கள் தங்களுக்குள் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நீதிமன்றங்களை நாடுகின்றனர். நீதி தேவதை கண்ணை கட்டிக்கொண்டு துலாக்கோலை கையில் வைத்திருப்பது போன்ற சின்னம் இன்றைய நீதிமன்றங்களின் நேர்மையை பறைசாற்றுகிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சிறுபான்மையினர், பெண்கள், தாழ்த்தப்பட்டோர் அவரவர் சுயமரியாதை பாதிக்காத வகையில் வாழ வழிவகை செய்துள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு குடிமகனின் கடமையை சுட்டிக் காட்டுவதோடு உரிமையை பெற வழிவகை செய்கிறது. போர் அறம். வீரமற்றோர், புறமுதுகிட்டோர், சிறார், முதியோர் ஆகியோரை எதிர்த்து போர் செய்யக்கூடாது. பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும். தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது. இயந்திர துப்பாக்கிகளும் பீரங்கிகளும் அணு ஆயுதங்களும் இக்காலத்தில் பெருகிவிட்டது. போர் செய்பவர் மனிதராக இருந்தால் மனசாட்சி இருக்கும். இயந்திரங்களுக்கு எப்படி இருக்கும்? எனினும் அவற்றை இயக்குவது மனிதன் தானே. எளியோரை வலியோர் மாய்ப்பது வெற்றியாகாது. பிறர் பொருளைக் கவர்வதற்காக நடைபெறுவது போராகாது. உரிமையை நிலைநாட்ட நடைபெறும் போருக்கு சங்க இலக்கியம் காட்டும் அறம் இன்றும் பொருந்தும்.
கொடை செல்வத்து பயனே இதழ் என்கிறார் நக்கீரர். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்கிறார் ஔவையார். கடையேழு வள்ளல்களின் கொடை குறித்து சங்க இலக்கியங்கள் பேசுகின்றன. வள்ளலார் வடலூரில் ஏற்றிய அடுப்பு இன்னும் ஏழைகள் பசி தீர்த்து வருகிறது. பல்வேறு தன்னார்வலர்களால் தொடங்கப்பட்ட அமைப்புகள் இல்லாதோரின் அடைக்கலமாக மாறிவிட்டன. பேரிடர் காலங்களிலும் பெரும் தொற்று காலங்களிலும் இளைஞர்கள் மூலமாக கொடை கொடுக்கும் இன்றைய வள்ளல்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இல்லாதோர்க்கு கொடுக்கும் இருப்பவர்கள் இருக்கும் வரை தான் இவ்வுலகம் நிலைக்கும். வாய்மை பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. நாக்கு ஓர் அதிசய திறவுகோல் என்பார்கள். இன்பத்தின் கதவை திறப்பதும் துன்பத்தின் கதவை திறப்பதும் அவரவர் நாவாலே நடக்கிறது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவது என்பது இன்றைக்கும் சான்றோரின் பண்பாகவே போற்றப்படுகிறது. வாய்மை தரும் நம்பிக்கையில் தான் மனித வாழ்வு நகர்கிறது. பொய் உரைக்கும் மனிதனின் முகத்திரை கிழிக்கப்பட்டு சமுதாயத்தில் விலங்கென ஒரு நாள் பார்க்கப்படுவான். பொய்மையும் வாய்மை இடத்த என்றாலும் தன் நெஞ்சறிவது பொய்யற்க என்கிறார் வள்ளுவர். முடிவுரை. சங்க இலக்கியங்கள் காட்டும் அறம் இன்றைக்கு மட்டுமல்ல, மனித குலம் இம்மண்ணில் வாழும் வரை தேவை என்பதை நாம் இதன் மூலம் உணரலாம். தமிழ் தொன்மையானது, தமிழர் பண்பாட்டில் சிறந்தவர்கள் என்பதை உரக்கச் சொல்வது மட்டுமல்ல, வாழ்ந்து காட்டுவதே சிறந்த செயல் ஆகும்.